திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. நமச்சிவாய வாழ்க. பெரியோர்களே, சோழ நாடு சோறுடைத்து என்பது ஆன்றோர் பெருமக்களுடைய வாக்கு. சோறு என்பதற்கு முத்தி என்ற ஒரு பொருளும் உண்டு. திரு செங்காட்டங்குடியிலே வந்த வடநாட்டு பைரவர் இவற்றை நாயனார்ட்ட பேசுகின்ற பொழுது சோறு நிதம் உண்பீர் அப்படின்னு சொல்றார். தினமும் முத்தி பேரை கேட்டு தனியா வேண்டுகிறீர் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஆகையால சோறு என்பதற்கு முத்தி என்ற ஒரு பொருளும் உண்டு. சோழ நாட்டிலே அடியார் பெருமக்கள் மிகுந்து காணப்படுகின்ற ஒரு பகுதி. அந்த சோழ நாட்டிலே அவதாரம் செய்து எம்பெருமானுடைய திருவடி நிழலை அடைந்த கோட்புலி நாயனாருடைய அருள்வாக்கை சரித்திரத்தை திருவருள் உணர்த்தும் வண்ணம் சிறிதளவு சிந்திப்போம். பெரியவர்களே, இன்று உலகிலே குற்றம் செய்தவர்கள் பலவிதமான தண்டனைகள் கொடுக்கப்படுகிறது. ஒருவர் குற்றம் செய்தார் என்று நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு ஆயுள் தண்டனையிலிருந்து தூக்கு தண்டனை வரைக்கும் இப்பொழுது வழங்கப்படுகிறது. அது தூக்கு தண்டனை இப்ப கருணை அடிப்படையில அது கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கப்பட்டு வருகிறது. ஒருவர் செய்த குற்றம் அவர் செய்த நோக்கத்தின் பொருட்டு அது குற்றமா இல்லையா என்பது தீர்மானிக்கப்பட வேண்டிய ஒன்று. பொய்மையும் வாய்மையிடத்து குறை தீர்ந்த நன்மை பயக்கும் எனில் திருவள்ளுவர் பெருமானுடைய வாக்கு. பொய் கூட சில நேரத்துல உண்மையா மாறிடும், அதனால நன்மை கிடைக்குமா கிடைக்குமாறு இருந்தால் என்று அருளி செய்கிறார். அதே போல கொலை செய்தவனுக்கும் அருள் செய்தார் பரமேஸ்வரன். கொலை செய்வது குற்றம் அல்லவா? ஆனால் செய்யப்படுகின்ற நோக்கம் திருவருளை நோக்கியது. ஆகையினாலே அனுக்கிரகம் செய்தார். சோழ நாட்டிலே திரு நாட்டியத்தான்குடி என்ற ஒரு அருமையான புண்ணிய சேத்திரத்திலே சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் பாடல் பெற்ற சேத்திரம் நாட்டியத்தான்குடி நம்பி அருள் செய்கின்ற அந்த புண்ணிய சேத்திரத்திலே சைவ வேளாளர் மரபிலே தோன்றினார் கோட்புலி நாயனார். அரசனுக்கு படைத்தளபதியாக இருக்கக்கூடிய பாங்கு பெற்றவர். அவர் தனக்கு கிடைக்கின்ற நிதியங்களை எல்லாம் சேர்த்து வைத்து சேர்த்து வைத்து சேர்த்து வைத்து எதுக்கு நான் இறைவனுக்கு திரு அமுதுக்காக சேர்த்து வைக்கிறார். நாமெல்லாம் நம்முடைய அமுதுக்கு தான் சேர்த்து வைக்கிறோம். அதுக்கு மேல நம்முடைய பிள்ளைகளுடைய அமுதுக்கு சேர்க்கிறோம், நம்முடைய பரம்பரைக்கே நம்ம சேர்த்து வைக்கிறோம். ஆனா அவர் என்ன பண்ணார் தெரியுமா? இறைவனுடைய திரு அமுதுக்கு சேர்த்து வச்சார். இப்படியே சேர்த்து சேர்த்து வைக்கிறார். நெற்குவியல்களாக இருக்கிறது. ஒரு காலத்துல அரசனுடைய ஆணைப்படி போர் முனைக்கு செல்ல வேண்டிய காலம் வருகிறது. அப்ப அவர் என்ன சொல்றார்? தன்னுடைய சொந்தக்காரங்களை எல்லாம் கூப்பிடுறார். கூப்பிட்டு, இங்க நான் வச்சிருக்கிற இந்த நெற்குவியல் இறைவனுடைய திரு அமுதுக்கு உடையது, அதனால இதை யாரும் எடுக்கக்கூடாது அப்படின்னு மொத்தமா சொல்லல, ஒவ்வொருத்தட்டையும் தனித்தனியா சொன்னார். ஏன்னா நாளைக்கு அவர் அப்படியா எனக்கு தெரியாது அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாது. அப்படி நீங்கள் இந்த அமுதுக்கு வைத்த இந்த நெல்லை எடுத்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா திருவிரையாக்கலி என்ற பாவத்திற்கு ஆட்படுவீர்கள், இது இறைவன் மீது ஆணைன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார்.
அவர் போய் கொஞ்ச காலத்துல நாட்டுல பஞ்சம் ஏற்பட்டது. அந்த பஞ்சத்துல எல்லாரும் நம்ம பசியோட இருந்து உயிர் போவதை விட இந்த அமுதுக்கு வைத்திருக்கிற நெல்லை எடுத்து சாப்பிட்டு நம்முடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ளலாம், அதுக்கப்புறமா நெல்லை சம்பாதித்து அவர் வரும் முன்னாடி இதில் வச்சிடலாம். கோயிலுக்குன்னு கொடுத்தத ஒரு நண்பர் ஒருத்தர் இந்த இந்த கோயிலுக்கு கொடுத்துருன்னு சொல்லி நூறு ரூபாய் காணிக்க கொடுத்தாருன்னா அதை வாங்கி நம்ம செலவு பண்ணிட்டு சரி அங்க போறப்ப நம்ம வேற கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கவே கூடாது. அவர் கொடுத்ததை அப்படியே கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி சேர்க்கலைன்னா அதுக்கு பேரு திருவிரையாக்கலி. இந்த திருவிரையாக்கலிங்கிற பாவம் உங்களுக்கு சேரும்னாரு. இவங்க என்ன பண்ணாங்க, அப்புறமா நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எடுத்து சாப்பிட்டாங்க. இந்த நேரத்துல நாயனார் திரும்பி வர்றார். யாரு? கோட்புலி நாயனார் திரும்பி வர்றார். வந்து பாக்குறார், நெற்குவியல்களை காணும். தெரிந்துகிட்டார். தெரிஞ்சதுக்கு அப்புறம் இதை மற்றவர்களுக்கு தெரியாத வண்ணம் வைத்திருந்தார். இவருக்கு தெரிஞ்சு வச்சுன்னு மத்தவங்களுக்கு தெரியல. ஒரு நாள் என்ன பண்ணார், தன்னுடைய சொந்தக்காரங்களை எல்லாம் அந்த ஊர்ல உள்ளவங்க எல்லாம் கூப்பிட்டார். உங்களுக்கு பெரும் பொருளும் நிதியமும் தரப்போறேன், எல்லாரும் வாங்கன்னு கூப்பிட்டார். எல்லாரும் வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் இறைவனுக்காக வைத்திருந்த திரு அமுதுக்காக வைத்திருந்த நெல்மணி எல்லாம் சாப்பிட்டது நீங்க தானே, அப்போ உங்களுக்கு இதுக்கு தகுந்த தண்டனை வேண்டாமா அப்படின்னு சொல்லி எல்லோரையும் துணிப்பன் என்று கூறி எல்லாரையும் துணித்தார். யாரும் தப்பிச்சு போயிடக்கூடாது தப்பிச்சு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தன்னுடைய பெயருடைய கோட்புலி என்கின்ற ஒரு காவலாளனை அங்கே நிறுத்தி வைத்திருந்தார். எல்லோரையும் துணித்தார். தன்னுடைய தாய், தந்தை, மனைவி, சுற்றத்தார் யாரையும் விட்டு வைக்கல. எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியே வர்றாரு. அப்போ அந்த கோட்புலிங்கிற அந்த காவலாளி கையில ஒரு குழந்தைய வச்சிருக்கிறார், பால் குடிக்கிற குழந்தை. அந்த குழந்தையை பார்த்தோன்னு அந்த கோட்புலி சொல்றாரு, யார் காவலாளி சொல்றாரு, தன்னுடைய எஜமானா இருக்கிற கோட்புலி நாயனார்ட்ட சொல்றாரு, இந்த குழந்தை அந்த நெல்லை சாப்பிடல சுவாமி, இந்த குழந்தைய விட்டு வைங்க. இந்த குழந்தை நெல்லை சாப்பிடல, ஆனா அந்த நெல்லை சாப்பிட்ட தாயினுடைய பாலை குடிச்சது இல்லையா, அதனால இதுக்கும் தண்டனை உண்டுன்னு கொடுத்தார். அந்த குழந்தை அப்படியே மேல தூக்கி போட்டானா, சேக்கிழார் பெருமான் சொல்ற மேல தூக்கி போட்டானா, கீழே வரும்போது ரெண்டு துண்டாக துணித்தார்கள். எவ்வளவு கொடுமையா இருக்குது மேலோட்டமா பார்த்தா. இதெல்லாம் ஒரு அடியாருக்குரிய செயலாயுது. கொஞ்சம் அறிஞர் பெருமக்களுடைய அறிவுறுத்தலின்படி திருவருள் உணர்த்தும்படி கண்ணோம் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தோம்னா, ஒரு தப்பு செஞ்சா அதுக்கு உடனே தண்டனை கொடுத்துட்டோம்னா அது அடுத்த பிறவிக்கு தொடராது. கோட்புலி நாயனார் அதான் செஞ்சார். தன்னுடைய சுற்றத்தார்களுக்கு அடுத்த பிறவிக்கு இந்த பாவம் தொடரக்கூடாது அப்படிங்கிற கருணையினால செய்ததுதான் அது. எல்லோரையும் துணித்தார். இறைவன் சும்மா இருப்பாரா? ரிஷப வாகனத்துல சுவாமி அம்பாளமா காட்சி கொடுத்தாங்க. அந்த காட்சி அப்படியே வணங்கி கண்ணு கண்ணீர் மல்க நிற்கிறார். கோட்புலி, உன்னுடைய பக்தி உலகர் யாரும் செய்ய முடியாத பக்தி.
நீ துணித்த இந்த அத்தனை பேர்களும், அதான் முக்கியமான விஷயம், நீ துணித்த இந்த அத்தனை பேர்களும் எம்முடைய கைலாயத்திலே எப்போதும் நிரந்தர வாசம் செய்வார்கள். இவங்க அந்த நெல்லை சாப்பிட்டதோட பரவாயில்ல, சரி விட்டுரு அப்படின்னு விட்டுருந்தாருன்னா கைலாவாசம் அவங்களுக்கு கிடைச்சிருக்குமா? அப்ப இது அவர் வச்ச கருணை தானே. அந்த கருணையினால அவர் கொடுத்தாரு. அத்தனை பேருக்கும் முத்தி பேர் கிடைச்சது இவர் ஒருத்தரால. நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. அவர் ஒருத்தரால எல்லாத்துக்கும் முத்தி பேர் கிடைச்சது. அந்த குழந்தையும் முத்தி பேருக்கு சென்றது. நாயனாரும் அந்த கோலத்திலேயே தம்முடைய காவலாளியோடு சேர்ந்து முத்தி பேருக்கு சென்று அணைந்தார். இந்த அருமையான சரித்திரத்தை திருத்தொண்ட தொகையிலே அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன் என்று ஒரே வார்த்தையிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்கிறார். அதன் வழிநூலாக நம்பியாண்டார் நம்பிகள் செய்த நூலை அடியொற்றி சேக்கிழார் பெருமான் விரிநூலாக செய்திருந்தார். மூவர் பெருமக்களுடைய திருவடிகளையும் கோட்புலி நாயனாருடைய திருவடி மலர்களையும் மன மொழி மெய்களாலே வணங்கி எல்லோரும் நல்வாழ்வு பெறுவோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே அரகர மகாதேவ நமச்சிவாய வாழ்க. திருச்சிற்றம்பலம்.